தேஞ்சிர போதுண்ணே.
டைல்ஸ் தேயல சார்.
கடப்பாறைய சொன்னேன்.
கடப்பாறை weak, tiles strong.
Anuj tiles ஒவ்வொன்றும் உலகத்தரம்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். அனுஜ் டைல்ஸ்.
செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது என்று சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் வாராது வந்த மாமணியாக செய்யற்கரிய காரியங்களை உதவுகிறது தான் ஒரு அரசுக்கு அது புகழை சேர்க்கும். அப்படிப்பட்ட அரிய உதவி வழங்கப்பட்டால் அதற்கு இந்த வானமும் பூமியும் கூட ஈடாக மாட்டாது என்று சொல்லுகிறார். ஆக மக்களுடைய மனநிலையை அறிந்து ஆட்சி செய்வதுதான் ஒரு ஆட்சியுடைய கடமை என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எண்ணுகிற காரணத்தினால்தான் பல்வேறு திட்டங்கள் எல்லாம் இந்த ஆட்சியில மக்களை நாடி தேடி வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் திருப்பத்தூர் மாவட்டம் ஏற்பாடு செய்துகிற கலைஞர் பெயரில் இருக்கிற இந்த கனவில்ல திட்டத்திற்கு ஆணை வழங்குகிற ஒரு நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு காலத்தில் கிராம பகுதியெல்லாம் இப்படி இலவசமாக வீடு வழங்குகிற திட்டமே கிடையாது. முதல் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் தான் நகரப்பகுதியில் குடிசை மாற்று வாரியம் என்கிற ஒரு வாரியத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த அருமையான கலைஞர் அவர்கள் தான் முதல் முதலாக நகரப்பகுதியில குடிசைகளெல்லாம் அகற்ற வேண்டும், ஆனால் வீடு கட்ட வேண்டும் என்று குடிசை மாற்று வாரியம் என்கிற ஒரு வாரியத்தை உருவாக்கி நகரப்பகுதியில் குடிசை இல்லாமல் இருக்கலாம் என்ற ஒரு திட்டத்தை முதலாக அவர் தான் தீட்டினார். ஒரு காலத்தில் எழுபத்தி ரெண்டுக்கு முன்னால் இருந்தது. அதை உணர்ந்த அண்ணன் கலைஞர் அவர்கள் கிராமங்களிலே இலவசமாக வீடு கட்டலாம் என்று ஒரு திட்டத்தை எண்ணுகிறார். அப்புறம் அண்ணன் கலைஞர் சொன்னார், இல்லை இல்லை நான் ஓராண்டு காலத்திலேயே எல்லாத்தையும் கட்டி கொடுக்க சொல்லலை, ஒரு ஒரு ஆதிதிராவிட குடியிருப்பு பகுதியில் இருபது வீடு இருபது வீடு என்று கட்டி கொடுத்து போனோம் என்று சொன்னால் ஒரு இருபது ஆண்டு காலத்திலே தமிழ்நாட்டிலேயே குடிசை இல்லாமல் ஒரு மாநிலத்தை உருவாக்க முடியும் என்று சொல்லி, ஆக இந்தியாவிலே எந்த முதலமைச்சருக்கும் தோணாத பொழுது அண்ணன் கலைஞருக்குத்தான் இந்த எண்ணம் தோன்றி முதல் முதலாக தமிழ்நாட்டிலே ஆதி திராவிட குடியிருப்பில் இருபது இருபது என்ற அடிப்படையில் இந்த வீடுகள் கட்டுகிற திட்டம் முதல் முதலாக வந்தது. எந்த மாநிலத்திலும் இல்லை. நம்ம திருப்பதிக்கு போகிறோம், ஆந்திராவுக்கு போகிறோம்னா அங்கே கிடையாது, கேரளாவில் கிடையாது, பெங்களூரில் கிடையாது, எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த திட்டம் முதல் முதலாக ஆரம்பிக்கப்பட்டது.